அடியார்களே, சென்னை போரூர் ஒன்பதாவது தெரு மேல்பள்ளி குப்பத்தில் விநாயகர் சதுர்த்தி நான்காவது நாள் மிக சிறப்பாக விநாயகர் பெருமானுக்கு விழா நடந்தது.
அட்ரா அட்ரா கிட்ட வந்து சொல்றா. போடா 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 போடா, அட போடா போடா, டக்குன்னு போடா. அட்ரா அப்படியே நின்னுடு. எண்பத்தி எட்டு கீழே வரும்.
இன்றைய தினத்தில் இங்கு உள்ள இளைஞர்கள் ஒன்றிணைந்து குழந்தைகளை வைத்து உரியடி திருவிழா மிக சிறப்பாக செய்தார்கள்.
அப்படியே அப்படியே போயிட்டு சுத்தி நாளைக்கு காலைல வந்துரு வீட்டுக்குன்னா. இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கோ, திங்கக்கிழமை ஸ்கூலுக்கே போக மாட்டே நீ.
பல குழந்தைகள் உரியடித்து மனமகிழ்ந்தார்கள். இந்த காட்சியை பல நூற்றுக்கணக்கான அடியார்கள், குழந்தைகள், பெரியவர்கள், தாய்மார்கள் பார்த்து மனமகிழ்ந்தார்கள்.
ஐயோ, உன்னை ஏமாத்துறாங்கடா. டா. பசங்க டேய், உன்னை ஏமாத்துறாங்க. பொம்பளைங்க பேச்சு யாரும் கேட்காத.
தாங்களும் இந்த குழந்தைகள் உரி அடிப்பதை பார்த்து மனமகிழுங்கள்.
நல்லவனா வாழ்ந்து சரித்திரமே கிடையாது.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
ஏய், முட்டை வந்திருக்குண்டா. ரைட்ல போடா, ரைட்ல போடா. ஒரே போட போட பார்க்கலாம். ரைட்லயே போமா. என் செல்லமே, செல்லமே, செல்லமே.
ஆ ரைட் ரைட் போ, பார்த்து.
எல்லா குளிர் உத்தரவுக்கு சண்டை.
கொடுக்கல, எல்லாருக்கும் சம்பளம் வரல. அதனால சொல்லிட்டு இவரு ஒரு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து திட்டுறாரு. அவர் தான் இப்போ.
ஆ பாப்பா, பாத்தியா பாத்தியா, ஒரேடியா போட்ட ஒரு போடா மண்டதான். ஸ்ட்ரைட்டா போய் ரைட்ல ஒரு போடு போடுமா. லெஃப்ட்ல போடு போடு போடு, பொலக்க ஒன்று போடு போடா. பட்ட பட்டி எழுமினும் அப்படியே போடு போடு. உன்ன லெஃப்ட்ல போ, லெஃப்ட்ல பொலக்க ஒன்று போடு போடு. உள்ள முன்னாடி போ. ரைட் ரைட் போ, ரைட் போடா போடா, பொலக்க போடா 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 போடா. அடே லெஃப்ட் வா, லெஃப்ட் வா, லெஃப்ட் வா, லெஃப்ட் வா, லெஃப்ட் வாப்பா. ஆ தெரியுதா? பாப்பா ஒரு போடு. சிங்கா பெண்ணு, சிங்க சேங்கடா இது. சிவப்பு மனிதன் வாடா. ரைட்டு போ, ரைட்டு போ, போடா, ரைட்டு போய் போடுறா. ஆ போடா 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 போடா. ஏய் பானை கிட்ட தானே போடுறா போடுறா. போடுறானா லாசுப்பா, போட்டாதான்ப்பா.